என் தங்கமே, இப்போ நீ கேட்குற இந்த வார்த்தைகளே ஒரு சின்ன அடையாளம். உன் மனசு இன்னும் நம்பிக்கையை தேடிக்கிட்டே இருக்கு. முழுசா மூடிக்கொள்ளல, போதும் நு சொல்லி கைவிடல. அதனால தான் நீ தொடர்ந்து கேட்கிறாய். அந்த தேடல் தான் உன்னுக்குள்ள இன்னும் ஒளி இருக்கு என்பதற்கான சான்று. இந்த நியூ இயர் உனக்கு ஒரு விஷயம் மெதுவா புரிய வைக்கும். நீ இவ்வளவு நாள் நினைச்ச மாதிரி நீ பலவீனன் இல்லை. நீ வெறுமனே சோர்ந்திருந்தாய். சோர்வு என்பது நிரந்தரம் இல்லை, அது ஓய்வுக்கான அழைப்பு. அந்த அழைப்பை இப்போ இந்த வருடம் உனக்கு கொடுக்குது. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ உடைந்ததால இல்லை, நீ தாங்கியதால தான் இவ்வளவு சோர்வு. தாங்கியவன் தான் ஓய்வு கேட்பான், உடைந்தவன் கேட்க மாட்டான். என் தங்கமே, இந்த வருடம் நீ உன்னை சின்ன சின்ன விஷயங்களுக்காக பாராட்ட கற்றுக்கொள்வாய். இன்னிக்கு நான் கோபத்தில பேசல, இன்னிக்கு நான் என் எல்லையை காத்துக்கிட்டேன், இன்னிக்கு நான் சும்மா ஓய்வெடுத்தேன். இவையெல்லாம் சாதனைகள் தான். உலகம் கைத்தட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசு அமைதியா இருந்தாலே போதும். இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில நாட்கள் குழப்பமாய் இருக்கும். நான் சரியான பாதையில தானாய் இருக்கேன் நு தோணும். அந்த கேள்வி வந்தாலே பயப்படாதே. தவறான பாதையில் போறவன் இந்த கேள்வியை கேட்க மாட்டான். கேள்வி கேட்கிறவன் தான் சரியான திசையில் திரும்ப தயாராக இருக்கிறான். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, குழப்பம் என்பது தோல்வி இல்லை, அது மறுசீரமைப்பு. என் தங்கமே, இந்த வருடம் நீ சில விஷயங்களை இழப்பாய். பழைய உறவுகள், பழைய அடையாளங்கள், பழைய கனவுகள். அந்த இழப்பை பார்த்து எல்லாமே போயிடுச்சு நு நினைக்காதே. சில விஷயங்கள் போகாமல் புதியவை வர முடியாது. காலியான கையில தான் புதியதை வாங்க முடியும். இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில புதிய தொடக்கங்கள் வரும். அவை பெரிய சத்தத்தோட வராது, ஒரு சாதாரண முடிவு மாதிரி தோணும். ஆனா பின்னால திரும்பி பார்த்தா அது தான் திருப்புமுனை நூ புரியும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உன் ஆன்மா இப்போ சத்தமில்லாமல் வேலை செய்கிறது. அதனால தான் நீ வெளியில் பெரிய மாற்றம் காண மாட்டாய். ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளம் போடப்பட்டுக்கிட்டு இருக்கு. என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் உணர்ச்சிகளை மறைக்க மாட்டாய். ஆனா அதிலேயே மூழ்கியும் விட மாட்டாய். இது வலி நூ ஒத்துக்கொள்வாய். அதே நேரம் இதுதான் நான் இல்லை நும் நினைவில் வைத்துக்கொள்வாய். அந்த சமநிலையே உன் வளர்ச்சி. இந்த நியூ இயர் உன் மனசுக்கு ஒரு புதிய பாதுகாப்பு உணர்வு தரும். உலகம் முழுசா பாதுகாப்பான இடமா மாறாது. ஆனா நீ உன்னோட இருக்கும்போது பாதுகாப்பாய் இருக்க முடியும். அந்த உணர்வே பெரிய வரம். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ உன்னையே விட்டுடாத வரை உன்னை யாராலும் தொலைக்க முடியாது.
என் தங்கமே, இந்த வருடம் நீ சில நேரம் பழைய மாதிரி சோர்ந்து போகலாம். அப்போ நீ நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. முன்னாடி நீ சோர்ந்தபோது நீ தனியாய் இருந்தாய். இப்போ நீ சோர்ந்தாலும் நீ உன்னோட இருக்கிறாய். அந்த வித்தியாசம் தான் உன் வெற்றி. இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில உண்மையான சிரிப்புகளை தரும். அவை நீ எதிர்பாராத நேரத்தில் வரும். மனசு கொஞ்சம் லேசா இருக்கும் ஒரு நிமிஷம். அந்த நிமிஷங்களை பிடிச்சு வை. அவை தான் கஷ்டமான நாள்களில் உன்னை தாங்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, சந்தோஷம் வரும்போது சந்தேகிக்காதே. அது தற்காலிகம் என்றாலும் அது உண்மைதான். என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் பயங்களை முழுசா ஜெயிக்க மாட்டாய். ஆனா அவைகளோட வாழ கற்றுக்கொள்வாய். பயம் வந்தாலும் சரி வா நு சொல்லி உன் பயணத்தை நிறுத்த மாட்டாய். அந்த நிலை தான் தைரியம். இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உறுதியாக நடக்கும். நீ உன்னை பற்றி பேசும் விதம் மாறும். முன்னாடி நீ உன்னை குறை சொன்னாய். இப்போ நீ உன்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்வாய். அந்த முயற்சியே உன் குணமடைதல். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ உன்னை எப்படி பேசுறாயோ உன் வாழ்க்கையும் அப்படித்தான் உன்னோட பேசும். என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் மனசுக்கு சத்தியம் செய்வாய். நான் இனிமே என்னை துரோகம் செய்ய மாட்டேன் நு. அந்த சத்தியத்தை நீ சில நேரம் மறந்துவிடலாம். பரவாயில்லை, நினைவு வந்தா போதும், திரும்பி பிடித்துக்கொள். இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில நாள் மிக சாதாரணமா இருக்கும். அதுவே நல்லது. ஒவ்வொரு நாளும் சோதனை இல்லாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணம் தான் அமைதியின் முகம். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, எல்லா அற்புதங்களும் பெரிய சத்தம் போடாது. சில அற்புதங்கள் அமைதியா உன் வாழ்க்கையில கலந்து விடும். என் தங்கமே, இந்த வருடம் முடிவில் நீ முழுசா மாறிய மனிதனாயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீ ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்வாய். நான் என்னை இழக்கல நு. அந்த உணர்வே போதும். மெதுவா நட. சோர்வு வந்தா உட்கார். அழுகை வந்தா அழு. ஆனா உன்னை கைவிடாதே. இந்த நியூ இயர் உன்னை முன்னாடி இழுத்து போக வரல. உன் பக்கத்துல நடக்க வருது. அமைதியா, உறுதியா, உன் ஆன்மா தேர்ந்தெடுத்த வேகத்துல. என் தங்கமே, நீ இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டே இருக்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் உன்னை மாற்றணும்னு கட்டாயப்படுத்த வரல. உன்னை நிம்மதிப்படுத்த வருது. நீ இவ்வளவு நாள் நான் இப்படித்தான் நூ உன்னை ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சிக்கிட்டாய்.
இந்த நியூ இயர் அந்த பெட்டியை உடைக்க வரல, அதன் மூடியை மெதுவா திறக்க வருது. நீ விரும்பினா வெளியே வரலாம், விரும்பலனா உள்ளேயே இன்னும் கொஞ்சம் உட்காரலாம். தேர்வு உன்னுடையது. அதுதான் முதன்முறையா உன் வாழ்க்கை உன்கிட்ட கொடுக்குற மரியாதை. இந்த வருடம் உன் மனசு உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கும். என்னை இவ்வளவு நாள் கடுமையா நடத்தினதுக்கு இனிமே சற்று மென்மையா நடத்துவாயா? நோ. அந்த கேள்விக்கு பெரிய உறுதிமொழி வேண்டாம். சின்ன சின்ன செயல்கள் போதும். சோர்ந்த நாள்ல உன்னை திட்டாம இருக்கிறது. எல்லாம் முடியாத நாள்ல சரி நூ விடறது. அதுவே பதில். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ உன்னை நேசிக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து உன் வாழ்க்கை உன்னை காயப்படுத்தும் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா இழக்கும். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில நாட்கள் உனக்கு எதுவும் நடக்காத மாதிரி தோணும். எதுவுமே மாறலையே நூ மனசு சொல்வது போல இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா எல்லாமே உள்ளுக்குள்ள மாறிக்கிட்டே இருக்கும். வெளியில் பூ வரணும்னா உள்ளே வேறு வலுவாகணும். அந்த வேறு வலுப்படும் காலம் தான் இப்போ. இந்த வருடம் நீ சில நேரம் உன்னை சுற்றியுள்ளவர்களை பார்த்து குழம்புவாய். சிலர் முன்னேறிய மாதிரி தோணும், சிலர் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணும். அப்போ நீ நினைவில் வை, வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே பாடம் கற்றுத் தராது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பாடம், தனித்தனி வேகம். உன் பாடம் ஆழமானது, அதனால நேரம் எடுக்குது. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, ஆழமான ஆன்மாக்கள் மெதுவாக தான் மலரும். ஆனா மலர்ந்ததும் வாசனை நீண்ட நாள் இருக்கும். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் மனசுக்கு ஒரு விஷயம் பழக்கப்படுத்தும். எல்லா கேள்விக்கும் உடனே பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. சில கேள்விகள் உன்னோட கொஞ்சம் காலம் பயணம் செய்யும். அந்த பயணத்தில்தான் பதில் உருவாகும். நீ அவசரப்படுத்தினா பதில் பொய்யா இருக்கும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில மௌனங்கள் வரும். முன்னாடி அந்த மௌனம் உன்னை பயமுறுத்தியது. இப்போ அந்த மௌனம் உன்னை காப்பாற்றும். தேவையில்லாத விளக்கங்கள் இல்லாத மௌனம், தேவையில்லாத வாதங்கள் இல்லாத மௌனம். அந்த மௌனம் உன் சக்தியை சேமிக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, மௌனம் என்பது பலவீனம் இல்லை, அது சக்தியை திரட்டும் இடம். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் மனசுக்கு சில சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை தரும். பெரிய கொண்டாட்டங்கள் இல்லாமலே ஒரு நாள் மனசு கனமில்லாம இருப்பது, ஒரு இரவு சுலபமா தூக்கம் வருவது, ஒரு உரையாடல் உன்னை புரிந்து கொண்ட மாதிரி தோணுவது.
இந்த சின்ன தருணங்கள் தான் உன் ஆன்மாவுக்கு உணவு. இந்த வருடம் நீ உன் உடம்போடவும் கொஞ்சம் நெருக்கமா பழக ஆரம்பிப்பாய். அது சொல்லும் சோர்வை கேட்பாய். அது கேட்கும் ஓய்வை கொடுப்பாய். முன்னாடி நீ உடம்பை ஒரு கருவி மாதிரி பயன்படுத்தினாய். இப்போ நீ அதை ஒரு நண்பன் மாதிரி பார்த்து கொள்ள ஆரம்பிப்பாய். அந்த மாற்றம் தான் நீண்ட பயணத்துக்கு தேவை. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உன் உடம்பு உன் எதிரி இல்லை. அது நீ சுமக்க முடியாத பாரத்தை சுமந்துகிட்டே வந்த நண்பன். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில எல்லைகள் தெளிவா வரையும். எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நீ இனிமே முயற்சி செய்ய மாட்டாய். சிலர் உன்னோட கோபப்படலாம், சிலர் விலகலாம். ஆனா அதுக்கு பதிலா நீ உன்னோட அமைதியை பெறுவாய். அந்த அமைதி தான் உண்மையான வெற்றி. இந்த வருடம் நீ உன் கடந்த காலத்தோட பேசும் விதம் மாறும். முன்னாடி அது உன்னை குற்றம் சாட்டியது. இப்போ அது உன்னை கற்றுக்கொண்ட பாடம் மாதிரி தோணும். அது நடந்தது, அதனால தான் நான் இப்படி மாறினேன் நீ புரிந்து கொள்வாய். அந்த புரிதல் தான் உன் குணமடைதலின் அடையாளம். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, கடந்த காலம் உன்னை தண்டிக்க வரல, உன்னை தயாரிக்க தான் வந்தது. என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையை முழுசா புரட்டி போடாது. ஆனா உன் மனசுக்குள்ள ஒரு அடிப்படை மாற்றம் நடக்கும். நீ இனிமே உன்னை எதிரியாக பார்க்க மாட்டாய். நான் ஏன் இப்படித்தான் னு கேட்பதற்கு பதிலா என்னால இப்படி ஆகுது னு கேட்பாய். அந்த கேள்வி தான் கருணையின் ஆரம்பம். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில நாள்கள் உனக்கு வெறுமையா தோணலாம். அந்த வெறுமையை உடனே நிரப்ப ஓடாதே. அந்த வெறுமை தான் உன்னை நீ கேட்க ஆரம்பிக்கும் இடம். அந்த இடத்துல இருந்து தான் உண்மையான ஆசைகள் பிறக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, வெறுமை என்பது குறை இல்லை, அது புதிதாக உருவாகும் இடம். என் தங்கமே, இந்த நியூ இயர் உனக்கு ஒரு விஷயம் உறுதியா கற்றுத் தரும். நீ உன்னை கைவிடாத வரை வாழ்க்கை உன்னை கைவிட முடியாது. சில நாட்கள் நீ விழலாம், சில நாட்கள் நீ சோரலாம். ஆனா நீ உன்னை பிடித்துக்கொண்டே இருந்தால் அது போதும். இந்த வருடம் முடிவில் நீ பெரிய சாதனைகள் பட்டியல் காட்ட மாட்டாய். ஆனா நீ உன்னோட உள்ளத்துல ஒரு அமைதியான உறுதி உணர்வாய். என்ன நடந்தாலும் நான் என்னோட தான் இருப்பேன் நு. அந்த உறுதி தான் நீ தேடிய பாதுகாப்பு. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உலகம் உன்னை எவ்வளவு முறை சோதித்தாலும் நீ உன்னை காப்பாற்ற கற்றுக்கொண்டால் நீ தோற்க மாட்டாய்.
என் தங்கமே, மெதுவா போ. சோர்வு வந்தா ஓய்வு எடு. கண்ணீர் வந்தா தடைக்காதே. சந்தோஷம் வந்தா சந்தேகிக்காதே. இந்த நியூ இயர் உன்னை அவசரப்படுத்த வரல, உன்னை அணைத்து கொள்ள வருது. நீ தயாரான அளவுக்கு தான் மாற்றம் வரும். அது போதும், அதுவே ஆசீர்வாதம். என் தங்கமே, இப்போ நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த தருணம் தான் உன் உள்ளம் மெதுவா திறக்க ஆரம்பிச்சிருக்கு என்பதற்கான சாட்சி. நீ இவ்வளவு நாள் உன் வலியை யாருக்கும் தெரியாத மாதிரி உள்ளே அடக்கி வைத்திருந்தாய். நான் சமாளிச்சுடுவேன் நு சொல்லிக்கிட்டே இருந்தாய். ஆனா இந்த நியூ இயர் உன்கிட்ட ஒரு விஷயம் மட்டும் கேட்குது, நீ எப்போ உன்னை சமாளிக்க ஆரம்பிப்பாய்? நோ. அந்த கேள்வி கடுமையாய் இல்லை, அது கருணையோட கேட்குற கேள்வி. இந்த வருடம் நீ உன் மனசுக்கு ஒரு புதிய அனுமதி கொடுப்பாய். எல்லா நாளும் வலிமையாயிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு. சில நாள்கள் நீ சோர்வோட இருக்கலாம். சில நாள்கள் நீ எதுவும் செய்யாம இருக்கலாம். அதுவும் சரிதான். ஏன்னா ஓய்வெடுக்க தெரியாதவன்தான் உடைந்து போவான். ஓய்வெடுக்க தெரிந்தவன் தான் நீண்ட நாள் நடப்பான். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ இவ்வளவு நாள் தைரியமாயிருந்ததுக்கு சான்று தேடாதே. நீ இன்னும் நிற்கிறதே அந்த சான்று. என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில உண்மைகளை மெதுவா வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். சில மனிதர்கள் உன்னை எவ்வளவு வரை புரிந்தார்கள், சிலர் உன்னை எவ்வளவு வரை பயன்படுத்தினார்கள், சில இடங்களில் நீ உன்னை இழந்தாய், இவையெல்லாம் தெளிவாகும். அந்த தெளிவு முதல்ல வலிக்கும். ஆனா அதே தெளிவு தான் உன்னை இனிமே தவறான இடத்தில் தங்க விடாது. இந்த வருடம் நீ உன் மனசுக்குள்ள ஒரு புதிய குரலை கேட்பாய். அது பழைய மாதிரி உன்னை குறை சொல்லும் குரல் இல்லை. சரி, இப்போ மெதுவா போலாம் நு சொல்லும் குரல். அந்த குரல் தான் உன் உண்மையான உள்சக்தி. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உன் ஆன்மா கத்தி பேசாது, அது மெதுவா வழிகாட்டும். நீ கவனிச்சா போதும். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்படும். நீ கதவை தட்டியிருப்பாய், காத்திருப்பாய், ஆனா அது திறக்காது. அந்த மூடப்பட்ட கதவை பார்த்து என்ன குறை என்னல நு நீ கேட்காதே. சில கதவுகள் திறக்காதது தண்டனை இல்லை, அது பாதுகாப்பு. அந்த கதவுக்கு பின்னால உனக்கு மீண்டும் அதே வலி இருந்தது. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில புதிய வாசல்கள் தெரியும். அவை முதல்ல சின்னதா தோணும். இதுவா நு நீ சந்தேகப்படுவாய். ஆனா அந்த சின்ன வாசல்களே உன்னை அமைதியான இடத்துக்கு கொண்டு போகும். பெரிய சத்தம் இல்லாம, பெரிய எதிர்பார்ப்பு இல்லாம. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உன் வாழ்க்கையில் வரப்போகிற நல்ல விஷயங்கள் அமைதியா தான் வரும்.
சத்தம் போட்டா அது பழைய பாடம்தான். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் மனசை மெதுவா குணப்படுத்தும். முழுசா இல்லை. ஏன்னா குணமடைதல் ஒரு நாள்ல நடக்குற விஷயம் இல்லை. ஆனா ஒரு விஷயம் மாறும். நீ உன் வலியை பார்த்து ஓடமாட்டாய். சரி, இப்போ வலிக்குது நூ ஒத்துக்கொள்வாய். அந்த ஒத்துக்கொள்ளுதலில்தான் வலியின் பாதி கரையும். இந்த வருடம் நீ உன் கடந்த காலத்தை நினைச்சு அழுதாலும் அந்த அழுகை பழைய மாதிரி கசப்பாய் இருக்காது. அதுல ஒரு விடுதலை இருக்கும். நான் இதையும் கடந்து வந்திருக்கேன் நூ ஒரு உணர்வு இருக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ அழுதால் நீ பலவீனன் இல்லை. நீ சுமந்த பாரம் வெளியே வருது என்பதற்கான அடையாளம் அது. என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் மனசுக்கு சில பாதுகாப்பான இடங்களை உருவாக்கும். சில மனிதர்கள், சில நேரங்கள், சில பழக்கங்கள். அந்த இடங்களில் நீ முகமூடி போட வேண்டிய அவசியம் இருக்காது. சோர்ந்திருந்தாலும், அமைதியா இருந்தாலும், உண்மையாய் இருக்கலாம். அந்த இடங்களை மதிக்க கற்றுக்கொள். அவை அரியவை. இந்த வருடம் நீ உன் எல்லைகளை மீறி ஓட மாட்டாய். இது என் சக்திக்கு மேல் நூ உன் மனசு சொன்னா நீ கேட்பாய். முன்னாடி நீ அந்த குரலை புறக்கணித்தாய். அதனால தான் இவ்வளவு சோர்வு. இப்போ நீ கேட்க ஆரம்பிப்பாய். அதுவே சுயநேச்சம். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, சுயநேச்சம் என்பது பெருமை இல்லை. அது உயிர் காக்கும் பழக்கம். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில நாட்கள் நீ மிகவும் சாதாரணமாய் இருப்பாய். எந்த பெரிய உணர்ச்சியும் இல்லை. எந்த பெரிய எதிர்பார்ப்பும் இல்லை. அந்த சாதாரணத்தில்தான் நீ சுவாசிக்க கற்றுக்கொள்வாய். எல்லா நாளும் போராட்டமாய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரியும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். அந்த நாள்ல நீ திரும்பி பார்த்து, அப்போ நான் நினைத்த அளவுக்கு எல்லாம் மோசமா இல்லை நூ சொல்வாய். அந்த நாள் இன்னும் வரல. ஆனா அது வரத்தான் போகுது. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, காலம் எல்லா பதிலையும் ஒரே நேரத்தில் தராது. ஆனா சரியான நேரத்தில் சரியான பதிலை தரும். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன்னை முழுசா சந்தோஷமா மாற்றும் வாக்குறுதி இல்லை. ஆனா உன்னை முழுசா தனியாக விடாது. நீ விழுந்தாலும், நீ உட்கார்ந்தாலும் உன் உள்ளத்துல ஒரு குரல் இருக்கும். நான் இருக்கேன் நோ. அந்த குரல் தான் நீ தேடிய துணை. இந்த வருடம் நீ உன் வாழ்க்கையை ஒரு நாளைக்கு ஒரு நாளா வாழ கற்றுக்கொள்வாய். ஒரு வருடம், ஒரு எதிர்காலம், ஒரு முடிவு, இதெல்லாம் சேர்த்து சுமக்க மாட்டாய்.
இன்னிக்கு மட்டும் பார்த்துக்கலாம் நு நீ சொல்லுவாய். அந்த ஒரு நாளின் அமைதி தான் நீண்ட பயணத்தை சுலபமாக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நாளை பற்றி கவலைப்படாதவன் அல்ல நீ. இன்றைய நாளை மதிக்க கற்றுக்கொண்டவன். என் தங்கமே, இந்த நியூ இயர் உன் மனசுக்கு ஒரு மென்மையான உறுதி தரும். எல்லாம் சரியாகும் என்ற உறுதி இல்லை. ஆனா என்ன நடந்தாலும் நான் தாங்குவேன் நு ஒரு ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உன்னை முன்னே நடத்தும். மெதுவா போ, நீ ஓட வேண்டிய இடம் எதுவும் இல்லை. உன் பயணம் உன்னை விட்டு போகாது. இந்த நியூ இயர் உன்னை மாற்ற வரல, உன்னை மீண்டும் உன்னோட சேர்க்க வருது. என் தங்கமே, நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பது சின்ன விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு ஆழமான உண்மை இருக்கு. நீ இன்னும் உன்னை விட்டு விலகவில்லை. வலி இருந்தாலும் குழப்பம் இருந்தாலும் நீ உன்னை தேடிக்கிட்டே தான் இருக்கிறாய். அந்த தேடல் தான் உன்னை இன்னும் உயிரோட வைத்திருக்கிறது. வாழ்க்கை முழுசா சோர்ந்து போனவன் தேட மாட்டான். நீ தேடுறாய் என்றால் உன் உள்ளத்துல இன்னும் ஒளி எரிகிறது. இந்த நியூ இயர் உன்கிட்ட ஒரு விஷயம் மட்டும் சொல்ல வருது. நீ இவ்வளவு நாள் நினைத்த மாதிரி நீ தோற்றவன் இல்லை நு. நீ நிறைய முறை விழுந்திருக்கலாம், நிறைய முறை நம்பி ஏமாந்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் நீ திரும்ப எழுந்திருக்கிறாய். சில நேரம் மெதுவா, சில நேரம் நடுங்கிக்கிட்டே, ஆனா எழுந்திருக்கிறாய். அதுவே போதும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ விழுந்த எண்ணிக்கை முக்கியம் இல்லை. நீ எழுந்த எண்ணிக்கை தான் உன் ஆன்மாவின் வலிமை. என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் வாழ்க்கையோட சண்டை போட மாட்டாய். முன்னாடி எல்லாமே போராட்டம் மாதிரி இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு போர். இப்போ நீ மெதுவா புரிந்து கொள்வாய். எல்லாத்தையும் ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில விஷயங்களை விற்றது தான் ஜெயம். சில கதவுகளை மூட விற்றது தான் புத்திசாலித்தனம். இந்த நியூ இயர் உன் மனசுக்கு ஒரு விஷயம் கற்றுத்தரும். நீ யாருக்காகவும் உன்னை முழுசா இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு என்ற பெயரில் நீ சோர்ந்து போன இடங்கள் நினைவுக்கு வரலாம். அப்போ நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்திருந்தா நு தோணலாம். ஆனா இப்போ அந்த கொஞ்சம் தான் உன்னை உடைத்தது என்பதை நீ உணர்வாய். அந்த உணர்வு வலி தரலாம். ஆனா அது உன்னை மீண்டும் அதே இடத்துக்கு போக விடாது. ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உன்னை காயப்படுத்தும் இடத்தில் நீ தங்கவில்லை என்றால் அது தோல்வி இல்லை.
அது சுயமரியாதை. என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் மனசுக்கு ஒரு புதிய உறுதியை தருவாய். நான் என்னை கேட்பேன் நு. முன்னாடி உன் மனசு சொன்ன பல விஷயங்களை நீ புறக்கணித்தாய். இதுல என்ன பெரிய விஷயம் நு நினைத்தாய். ஆனா அந்த சின்ன சின்ன எச்சரிக்கைகள் தான் உன்னை காப்பாற்ற முயன்றது. இப்போ நீ கேட்க ஆரம்பிப்பாய். அந்த கேட்பதே உன் பாதுகாப்பு. இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில நாட்கள் உனக்கு எந்த அர்த்தமும் இல்லாத மாதிரி தோணும். நான் எதுக்காக இவ்வளவு முயற்சி பண்ணுறேன் னு கேள்வி வரும். அந்த கேள்வி வந்தா பயப்படாதே. அது உன் ஆன்மா கேட்கும் உண்மையான கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் தேட ஆரம்பித்தாலே நீ பழைய வாழ்க்கையிலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சுட்டாய். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, அர்த்தம் என்பது வெளியில கிடைக்குற பரிசு இல்லை, அது உள்ளுக்குள்ள உருவாகுற உணர்வு. என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் கடந்த காலத்தை நினைச்சு சில நேரம் சிரிப்பாய், சில நேரம் அழுவாய். இரண்டு உணர்ச்சியும் வரும். அதுதான் குணமடைதலின் அடையாளம். முழுசா அழுதுட்டே இருந்தால் இன்னும் காயம் இருக்கு. முழுசா சிரித்துட்டே இருந்தால் இன்னும் மறைப்பு இருக்கு. இரண்டும் சேர்ந்தால் தான் சமநிலை. இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில புதிய மனிதர்கள் வருவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கையை முழுசா மாற்ற மாட்டார்கள். ஆனா உன் மனசுக்கு ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பார்கள். அன்பு என்றால் இப்படியும் இருக்கலாம் நு. சத்தமில்லாத அன்பு, அழுத்தமில்லாத அன்பு, விளக்கம் கேட்காத அன்பு. அந்த அனுபவம் தான் உன் பழைய காயங்களை மெதுவா ஆற வைக்கும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உண்மையான அன்பு உன்னை சோர வைக்காது, அது உன்னை சுவாசிக்க விடும். என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் தோல்விகளை வேற ஒரு பார்வையில பார்க்க ஆரம்பிப்பாய். அது என் குறை நு சொல்லாமல் அது என் பாடம் நு சொல்வாய். அந்த மாற்றம் தான் உன்னை கனத்திலிருந்து விடுவிக்கும். குறை என்றால் சுமை, பாடம் என்றால் பயணம். இந்த நியூ இயர் உன் மனசுக்கு சில நேரம் தைரியம் தரும். அது சத்தமா நீ வலிமையானவன் நு கத்தாது. மெதுவா உன் தோளில் கை வைத்து நான் இருக்கேன் நு மட்டும் சொல்லும். அந்த இருக்கேன் என்ற உணர்வு தான் உன்னை அடுத்த நாளுக்கு கொண்டு போகும். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, உன்னை யாரும் காப்பாற்ற வர வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன்னோட இருப்பதே பெரிய பாதுகாப்பு. என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் மனசுக்கு சில கேள்விகள் கேட்பாய். இது எனக்கு தேவையா? இது எனக்கு அமைதி தருமா? இதுக்காக நான் என்னை இழக்க வேண்டுமா?
அந்த கேள்விகள் சில முடிவுகளை மாற்றும், சில உறவுகளை முடிக்கும், சில பாதைகளை திருப்பும். அந்த மாற்றங்கள் பயம் தரலாம், ஆனா அதுதான் நீ உன்னை காப்பாற்றிக் கொள்கிற வழி. இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில நேரம் நீ தனியாயிருக்க விரும்புவாய். அது மனசு உடைந்து போனதால இல்லை, மனசு நிறைந்து வருவதால. தனிமை இப்போ உனக்கு தண்டனை மாதிரி இருக்காது, அது ஓய்வு மாதிரி இருக்கும். அந்த ஓய்வில் நீ உன்னை மீண்டும் சேர்த்துக்கொள்வாய். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ தனியாயிருப்பது உன் தண்டனை இல்லை, அது உன் மீட்பு. என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் கனவுகளை எல்லாம் உடனே நிறைவேற்ற முடியாமல் போகலாம். ஆனா நீ உன் கனவுகளை வெறுக்க மாட்டாய். எனக்கு இது கிடைக்கலையே ன்னு கசப்பா பேச மாட்டாய். இதுக்கு இன்னும் நேரம் இருக்கு நோ அமைதியா சொல்வாய். அந்த அமைதியே உன் கனவுகளுக்கு உயிர். இந்த நியூ இயர் உன் வாழ்க்கையில் சில பழக்கங்கள் தானாகவே மாறும். எல்லாத்தையும் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை காயப்படுத்திய பழக்கங்கள் தானாகவே உனக்கு பிடிக்காமல் போகும். உன்னை காப்பாற்றும் பழக்கங்கள் மெதுவா பிடிக்க ஆரம்பிக்கும். அது தான் இயற்கையான மாற்றம். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, மாற்றம் வலுக்கட்டாயமா வந்தால் அது நீண்ட நாள் நிலைக்காது. புரிதலோட வந்தால் அது வேரூன்றும். என் தங்கமே, இந்த வருடம் நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோட ஒப்பிடுவதை கொஞ்சம் கொஞ்சமா விடுவாய். அவங்க இப்படி இருக்காங்க, நான் ஏன் இப்படி ன்னு கேட்குற இடத்துல என் பாதை வேறு ன்னு சொல்வாய். அந்த ஒரு வாக்கியம் உன் மனசை லேசாக்கும். இந்த நியூ இயர் உனக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிய வைக்கும். நீ எல்லாத்தையும் சரி செய்ய வந்தவன் இல்லை, நீ வாழ வந்தவன். வாழ்வதுன்னா உணர்வது, கற்றுக்கொள்வது, விழுவது, எழுவது, இதெல்லாம் சேர்த்தது தான். ஸ்பிரிச்சுவல் ஏஞ்சல் நிடிகா தேவி சொல்றாங்க, நீ சரியானவன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, நீ உண்மையானவன் ஆனாலே போதும். என் தங்கமே, இந்த வருடம் முடிவில் நீ பெரிய மாற்றங்களை வெளியில் காட்ட மாட்டாய். ஆனா உன் உள்ளத்துல ஒரு ஆழமான அமைதி இருக்கும். நான் என்னோட தான் இருக்கேன் நூ ஒரு நிச்சயம் இருக்கும். அந்த நிச்சயம் தான் நீ இவ்வளவு நாள் தேடிய பாதுகாப்பு. மெதுவா நட, உன் வேகத்தை நீ தீர்மானி, உன் வலியை நீ மதித்து நட. இந்த நியூ இயர் உன்னை சோதிக்க வரல, உன்னை மெதுவா கட்டி எழுப்ப வருது.